பிடிக்கணும்னா இப்போ காலைல சீக்கிரம் எழுந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், முடிய மாட்டேங்குது. அதுவும் 4 மணிக்கு எந்திரிச்சிட்டு 3 மணிக்கு எந்திரிக்கணும் தண்ணி பிடிக்கணும்னா. ஹாய் மணிகண்டன். அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? அப்பா ரொம்ப தொண்டை கட்டிக்குது, சளி பிடிச்சிக்குது, முடியல, எந்திரிக்கவே முடியல அவ்வளோ காலையில். நல்லா இருக்கேன். Evening some time morning lunch cook பண்ணிவிட்டு போவேன். ஈவினிங்க்கு மார்னிங்கே பண்ணி வச்சுட்டு போயிடுவேன்னு சொல்கிறியா? சென்னை தான் மணிகண்டன். எனக்கு புரியல பவீன்.
இது எண்ணெயா என்ன இது? தண்ணியா இருக்கு.
எண்ணெய் தான் நான் ஊற்றி வச்சேன்.
அது உள்ள கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கு அடியில்.
சரி வடிகட்டி, ஆமாம் வடிகட்டி எடுத்துக்கோ.
இருக்கட்டுமா?
வடிகட்டி எடுத்து வச்சு மூடி வச்சிடலாம்.
இல்லை உனக்கு இப்போ அப்பளம் வேணுமா எப்படின்னு?
வேணாம் வேணாம், எதுக்கு தேவையில்லாத வேலை. அது இருக்கிறதே நான் சாப்பிட்டுக்கிறேன், எதுவும் செய்ய வேணாம். சாப்பிட்றதா நான் சாப்பிடுவேன். இப்போ பால் குடிக்கிறேன்ல, பார்த்துக்கிறேன்.
வறுக்கிறதுனா வறுத்துருவோம், அதுக்காக கேட்டேன்.
வேணாம்மா, நான் பார்த்துக்கிறேன், விட்ரு.
என் அம்மா வந்து.
எதுக்குடா உனக்கு வேலை? ஓ லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போவேன்னு சொல்கிறியா? Okay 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 okay.
உன் ரூமில் நீ மட்டும்தான் இருக்கியாப்பா, இல்லாட்டி டீம் மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் அந்த மாதிரி, ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்களா, அந்த மாதிரி இருக்கீங்களா தம்பி? ஏன்னா நாலஞ்சு பேர் இருக்க மாதிரி இருந்தால் எல்லாருமே ஷேர் பண்ணி சமைச்சிக்குவாங்கல்ல. ஒரு நாள் நீ செஞ்சால் இன்னொரு நாள் அவங்க அந்த மாதிரி, இல்லாட்டி அப்படிலாம் இல்லை, நீ மட்டும்தான் இருந்தால் தனியாக சமைச்சிக்கிற மாதிரி இருக்கும்ல. சிவா, இப்போ அதுக்கு என்ன பண்ணோம் சிவா?
எங்க வச்ச சுமி?
என்ன மாப்பிள்ளை கட்டா?
ஆ.
அந்த கூடையிலே இருக்கான்னு பாரு. அங்கே தான் இருந்தது, நேற்று எடுத்தேன். அங்கே இல்லையா?
நேற்று பிரிச்சது. Okay.
Okay, bye, tata. Nothing. Okay, good.